பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அப்போ முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணதுனால மேசம்னா 30 பாக, ரிஷபம்னா 60 பாக, மிதுனம்னா 90 பாக, இப்படி டிகிரின்னு சொல்கிறது அந்த காலத்தில் பாகை கலை விகலைன்னு சொன்னாங்க. அப்போ இதை 360 பாகை கலை விகலை எல்லாத்தையும் சேர்த்தி இந்த 360 நாளுங்கிறத 360 டிகிரியாக வச்சு ஒரு வருட காலங்கிறத ஆதி காலத்தில் முன்னோர்கள் அதை பிரிச்சிருக்காங்க. அந்த 360 வருஷத்துக்குள்ள அந்த சூரியன் 360 டிகிரி நகரும் போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு சூரிய டிகிரி நகர்ந்தா இந்த உலகம் எந்த மாதிரி இருக்குதுங்கிறத முன்னோர்கள் அந்த காலத்தில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இதை ஆராய்ச்சி பண்ணி அப்போ ஒரு ஒரு சூரியனும் ஒரு அந்த 60 நாளிகையை 30 நாளிகையை பிரித்து, 10 நாளிகையை பிரித்து, கடைசியில் ஒரு நாளிகை பிரித்து, கடைசியில் வினாளிகையை பிரித்து, தனித்தனியாக ஒரு வினாடிக்கு வினாடிக்கு குழந்தை பிறந்தால் ஒரு ஒருத்தருக்கு ஜாதகத்தை கணிச்சு பார்த்து இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம்தான் அந்த மூலாதாரம் அவர் கிடைச்சதுக்கப்புறம், ஓ கிரகம் இயங்கும் போது மனிதனும் அதன்படி இயங்குகிறான் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு புகுத்துனாங்க. அப்போ சாதகத்தை ஒரு நட்சத்திரத்தை எழுதி வச்சாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த குணாதிசீலதான் இருக்காங்கங்கிறத உணர்வுபூர்வமாக கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தடவழி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் லக்கணம் நிச்சயம் பண்ணாங்க. இந்த கிரகங்களை எல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு அந்த முன்னோர்கள் எல்லாம் நம்மளுக்கு எளிமையான முறையில் இந்த பஞ்ச அங்கங்களை தான் பஞ்சாங்கம்னு சொல்லி அதில் பதிச்சு ஓலைச்சுவடியில இருந்து புகுத்து தான் இன்னைக்கு வாசன் பஞ்சாங்கம், ஆற்காடு பஞ்சாங்கம், சீத்தாராம் பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம், திருவள்ளுவர் பஞ்சாங்கம் இப்படியெல்லாம் வெளியில் வர்றதுக்கு காரணம், ஆதி காலத்தில் ஓலையும் இத்து போச்சுன்னா இந்த உலகத்துக்கு சாஸ்திரம் சம்பிரதாயம் அழிஞ்சு போயிருன்னு சொல்லி அதில் இருந்து விஞ்ஞானிகள் பிறந்து அதைய வகுத்து தொகுத்து இன்னைக்கு எழுத்தும் பேனாவும் நோட்டு வந்ததுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு நம்மளுக்கு சாஸ்திர சம்பிரதாயம் லட்டாட கிடச்சிது. அப்போ இந்த பஞ்சாங்கத்தையும் ஜாதகத்தை எடுத்து இன்னைக்கு டேட்டா பருத்து போட்டால் இன்னைக்கு கிரகம் நட்சத்திரம் லக்கணம் எல்லாம் போட்டு இந்த இடத்துல இந்த கிரகம் வந்தால் நீங்கள் இப்படித்தான் இருப்பீங்கன்னு சொல்கிறீங்களே, அந்த அளவுக்கு பேசு மட்டம் போட்டவங்க ஆதி காலத்தில் முன்னோர்கள் தானே.
ஆமாங்க ஐயா.
உண்மையான
உங்களுக்கு இதை நான் சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஐயா அங்கேயே போய் திரும்பி வந்து
காலத்துல இருந்தே அந்த காலத்துக்கே போயிட்டோம். ஆதி காலத்துக்கு போய் அங்கிருந்து அந்த பரிணாம வளர்ச்சியில வந்து அந்த வளர்ச்சி இப்ப இவ்வளோ தூரம் வந்து வர்ற மாதிரி ஒரு கதையாவே எங்களுக்கு உணர்த்திட்டீங்க ஐயா.
ஆதி காலத்துக்கு போய் திரும்பி.
கோடான கோடி நன்றி.
ஏன்னா நாளைக்கு நீங்கள் ஜோதிடம் பாடம் நடத்தும் போது இதே வார்த்தையை நீங்கள் உங்களால் சொல்ல முடியும். அப்போ சித்தர்களை அப்படியே ஆதி காலத்திலேருந்து அப்படியே படிப்படியாக சொல்லும் போது அப்படியே நீங்கள் இப்படித்தான் வாழ்ந்தாங்களாங்கிற அந்த கனவுக்குள்ளேயே போய் இந்த மாதிரி வந்துட்டீங்க. அது ஏன் அந்த தெளிவான வார்த்தையை உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் மூலமே இப்படித்தானே எடுத்திருக்கிறாங்க.
அந்த மூலத்தை நம்ம எடுத்து அதில் பரிகாரங்கள் அந்த காலத்தில் ஆதி காலத்தில் பரிகாரத்தை எப்படி எடுத்தாங்கன்னா, இதற்கு பரிகாரத்துக்கு ஆதி காலத்தில் கோயில் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். ஆதி காலத்தில் கோயில் கிடையாது. இந்த கோயிலே இல்லாத காலத்தில் இவங்க எப்படி பரிகாரத்தை கையில் எடுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அப்போது இவங்க முத முதன்னு அறிவு தெரிஞ்ச காலத்தில் கோயில் கிடையாது. ஆத்தோரத்துலேயும் குளத்தோரத்துலேயும் கிணத்தோரத்துலேயும் போய் எல்லாரும் ஒரு ஆன்மீகமாக ஒரு இடத்துல சேரணும்னா நம்மளுக்குன்னு ஒரு குலம் இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு தெய்வத்தை நம்ம உருவாக்கி நம்ம குலத்துக்காரெல்லாம் அங்கே வந்து நம்ம தேங்காய் பழம் முடைச்சி சாமி கும்பிட்டு நம்ம ஒரு விழா மாதிரி நடத்துறதுக்கு நம்ம குலத்துக்கெல்லாம் ஒரு தெய்வத்தை வச்சிட்டோம்னா எங்கேயோ காணாத சீமைக்கு போனாலும் கூட ஒரு நாள் ஒரு பௌர்ணமி நாள் பார்த்து ஒரு திருவிழா இன்னைக்கு இருக்குதுன்னு அறிவிச்சிட்டா இந்த நம்ம குலத்துக்காரர்கள்லாம் போய் பாடுபட்டு சாப்பிட்டு அந்த திருவிழாங்கும் போது அந்த பௌர்ணமி நாளைக்கு வருதுன்னா இன்றைக்கே போய் நம்ம அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட போய் நாம் எல்லாரும் போய் அங்கே தங்கி நம்ம சாதி சன உறவுகளெல்லாம் வரும், அந்த இடத்துல போய் நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஒன்றா கும்பிட்டு வரலான்னு சொல்லி அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்தை கொண்டு போய் ஒரு மூலாஸ்தனமாக வச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு கல்லை வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த கல் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. எங்கேயோ பாடியா எங்கேயோ ஆடி பாடி வந்து கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு அந்த சாதி சனம் பூரா ஒன்றா சேருவாங்க. அதனால குலத்தை காக்கறக்காக வச்ச தெய்வந்தான் காலப்போக்கில் குலதெய்வமாக வந்துச்சு. எப்படி
சூப்பர்.
அந்த குலத்துக்கெல்லாம் ஒரு தெய்வத்தை வைக்கணுங்கிறதுக்காக முன்னோர்கள் எல்லாம் ஏன் அந்த தெய்வத்தை வந்து வச்சாங்கன்னா, அந்த காலத்தில் முரட்டுத்தனமாக இருப்பாங்க, ரவுடியாக இருப்பாங்க, அரக்கனாக இருப்பாங்க, அருவாள் கத்தி கோடாளி எல்லாம் எடுத்து எதை வேணாலும் பண்ணிக்குவாங்க. அன்னைக்கு எந்த ஒரு பஞ்சாயத்தும் கிடையாது, எந்த போலீஸ் ஸ்டேஷனும் கிடையாது, உயிர்கள் சேதமாகி போயிடும். அப்போ இந்த அரக்கனை எல்லாம் பயப்படுத்துறதுக்காக, இந்த முரட்டுத்தனமான இருக்கிறவங்களை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக, நீ இந்த தெய்வத்து மேல் ஆணையை இனிமேல் நீ வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லு அப்படிங்கிறதுக்கு மனுஷன் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அப்போ தெய்வத்து மேலே சொன்னால் தெய்வத்தை கட்டுப்படுவாங்க. அப்படி தெய்வத்தை உருவாக்கி பல சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக தெய்வத்தை உருவாக்கி வந்ததான் கோயில். எப்படி
சரிங்க. உண்மை.
நீங்கள் நம்ம நினச்சிக்கிறோம் கோயில் வந்து எல்லாருமே அவங்கவுங்க பாட்டுக்கு ஒரு இருக்க மாட்டாமல் கட்டிட்டாங்கன்னு. முதல் குலதெய்வத்தை கட்டி அதில் வந்து உருவாக்கித்தான் குலதெய்வத்துக்கு அப்புறம்தான் பல பல கோயில்களை உருவாக்கியிருக்காங்க. அப்போது அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, குலதெய்வத்தை போய் கும்பிட்டு போட்டு தான் கோயிலை உருவாக்கியிருக்காங்க அரசர்களெல்லாம். அப்போது அரசர்களெல்லாம் போய் அங்கே உருவாக்குனதுக்கு காரணமே அந்த குலதெய்வத்தை போய் கும்பிட்டு போட்டு தான் போய் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் இந்த குலதெய்வத்தை கும்பிட்றது ஒன்று, அஞ்சாம் பாவம் பாட்டனை கும்பிட்றது ஒன்று. இப்போ உங்களுக்கு புரியுதா?
புரியுது ஐயா.
புரியுதுங்க.
5ஆம் பாவம் என்பது ஒரு காலத்தில் முன்னோர்கள் அதை வச்சாங்க. 5ஆம் பாவம் தான் பூர்வீகம்னு வச்சாங்க. அப்போ பூர்வீகம்னு ஏன் வச்சாங்கன்னா, அந்த பூர்வீகத்தில் மூதாதிகள் எல்லாம் அந்த காலத்தில் தெய்வங்களை எல்லாம் சிறப்பான முறையில் பிரதிஷ்டை பண்ணி அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்தை கிட்ட போய், நான் இந்த மாதிரி இன்னொரு இடத்துக்கு போகிறேன், ஒரு ஆலய வழிபாட்டுக்கு போகிறேன், என்னுடைய பாவங்களெல்லாம் தீர்க்க போகிறேன், பெரிய அசுர வளர்ச்சிக்கு போகிறேன், எல்லாத்துக்கும் நீ கூட வந்து நில்லுதாயின்னு சொல்லி நம்மளுடைய தாய் தான் குலதெய்வம். அந்த தாய்க்கு பேர் தான் குலதெய்வம். அதனால தான் குலதெய்வத்தை வணங்காமல் கோவிந்தா கோவிந்தா என்று பல தெய்வத்தை வணங்கினாலும் பலனொன்றும் இல்லைன்னு சொன்னதுக்கு காரணமே இதுதான் குலதெய்வம். இப்போ உங்களுக்கு இப்போ 5ஆம் பாவம், இப்போ நீங்கள் இங்கே தூக்குங்க, காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடத்தை எடுங்க. 5ஆம் பாவம் என்ன வீடாக வருது?
சிம்மம் வீடு. சூரியன்.
என்னங்க 5 குழந்தை.
சிம்மம் வீடு.
அப்போ மேசம் சிம்மம் தனுசு. அப்போ 5ஆம் இடம் தான் பூர்வீகம். அந்த பூர்வீகத்துக்கு 5ஆம் பாவம் எந்த வீடு வருங்க?
தனுசு.
தனுசு. அப்போ அங்கே பாருங்க, சூரியன்னா அப்பா மேசம், அவருக்கு 5வது வீடு பூர்வீக தாத்தா, தாத்தாவுக்கு 5வது வீடு பாட்டன். அப்போ 3 தலைமுறை வருதா? இந்த 3 தலைமுறை மேசமும் சிம்மமும் தனுசும். இந்த சூரியன் மேசம்ங்கிற செவ்வாய் வீடு. அடுத்தது சிம்மம் என்பது சூரியனோட வீடு, தனுசு என்பது குருவோட வீடு. அப்போ யார் ஜாதகத்தில எல்லாம் குருவும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்குதோ அவங்க பூர்வீக சொத்தை காப்பாற்றி வைக்கிறதும் பூர்வீகத்தை பற்றி பேசுகிறதும், எங்கள் பாட்டனெல்லாம் எப்படி பொழைச்சாரு தெரியுமான்னு சொல்கிறதும், ஒரு காலத்தில் எங்கள் பாட்டனெல்லாம் எப்படி இருந்தால் தெரியுமா, நான் நல்லா வாழ்ந்து முடிச்சுட்டு எங்கள் பாட்டன் பிறந்த ஊர் பூர்வீகத்தில் போய் நான் வீடு வாசல் கட்டி கடைசி காலத்தில் போய் நான் அங்கே உட்கார போகிறேன் இப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே செவ்வாய் சூரியன் குரு, குரு சூரியன் செவ்வாய், செவ்வாய் குரு சூரியன், இந்த 3 கிரகங்களும் ஒரு ராசிலேயோ பார்வையிலேயோ சேர்க்கையிலேயோ இருந்தால் இவங்க பூர்வ ஜென்ம பூர்வீகத்துக்கும் பாட்டனுக்கும் தொடர்பு இருக்குதுங்கிறத இப்படித்தான் அந்த காலத்தில் கிரக சேர்க்கையை சேர்த்திருக்காங்க. எப்படி
ஆமாங்கய்யா.
அருமைங்க, அருமைங்க.
ஏதோ ஒண்ணு தொடர்பு இருந்தாலும் வருமாங்க.
வரலாங்கம்மா?
மூணுமே இருக்கணும்.
வரு வருங்க வரு. 2 கிரகம் இருக்கிறவங்க தூரமாக பேசிக்குவாங்க. 3 கிரகம் இருக்கிறவங்க அந்த அந்த ஊருக்கு பெரிய போராடியாவது தாத்தன் சொத்தை காப்பாற்றணும் பாட்டன் சொத்தை காப்பாற்றணும்பாங்க. அப்போ அந்த காலத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் பாவம், அதுக்கு 5ஆம் பாவம் தான் தனுசு. அப்போ மேச சிம்ம தனுசுல 3 கிரகமே நல்லா பாருங்க. செவ்வாய் ஆண் கிரகம், சிம்ம ஆண் கிரகம், தனுசு ஆண் கிரகம். இந்த 3 ஆண் கிரகம் சேர்ந்தால் அந்த ஜாதகர் அரசாள்றது பூர்வீகத்தை கட்டி ஆண்டாருன்னு சொன்னதுக்கு இதுதானே பொருள்.
ஆமாங்க ஐயா.
சூப்பருங்க ஐயா.
அப்போ நீங்கள் இப்படி கிரக சேர்க்கையை காலச்சக்கரத்துக்கு கிரக சேர்க்கை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா எந்த வக்கரத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டாம். இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல கிரக சேர்க்கை சேர்ந்துருது. அப்போது இந்த ஜாதகத்தில் குரு சூரியன் செவ்வாய் இந்த சேர்க்கை இருந்துட்டாலே அந்த ஜாதகருக்கு ஆயுள் முழுவதும் பாட்டனுடைய போட்டா வச்சு கும்பிட்றதும், தாத்தாவுக்கு திதி கொடுக்கறதும், முன்னோர்கள் வாழ்ந்த பொருள்கள் எல்லாம் நம்ம வீட்டில் ஞாபகார்த்தமாக வச்சுட்டு இருந்தாலே இந்த குரு சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக வாழ்க்கை நல்லா வேலை செய்யும்.
ஆமாங்க ஐயா. தாத்தா சொத்து, அப்பா சொத்துன்னு தானங்க ஐயா சொல்றோம். ஆண்கள தான் சொல்றோம்
அப்போ அந்த ஆண் ஏன் வந்து ஆண் வாரிசை நீங்கள் உருவாக்குனீங்க?
மெயினா.
அப்போ அந்த காலத்தில் குரு என்பது யானை, குரு என்பது யானை, சிம்மம் என்பது சூரியன் என்பது ராஜா. அதே போல குரு என்பது யானை, சிம்மம் என்பது ராஜா, செவ்வாய் என்பது படை தளபதி. அப்போ யானை மேலே சூரியன் உட்கார்ந்து தளபதி கூட போறாரு. அப்போ குரு என்பது ஆன்மீகம். ஒரு ராஜா நடந்து போகும்போது, சப்பாரம் எடுத்துட்டு போகும்போது ராஜா அதுக்குள்ளே இருந்தாருன்னா முன்னாடி போகும்போது எந்த விதமான தீய சக்தியும் வந்து தாக்கிடக்கூடாதுங்கிறக்காக ஒரு பிராமணர் ஐயர், குரு என்பது ஒரு மகான், ராஜாவுக்கு கேடு வரக்கூடாதுன்னு சொல்லி முன்னாடி பாடிக்கிட்டே போவார். சென்டரில் ராஜா வருவார், பின்னாடி யார் வருவார்னா செவ்வாய் என்பது படை தளபதி வருவார். அப்போ முன்னாடி குரு, பின்னாடி செவ்வாய், சென்டரில் சூரியன், இப்படியே இருக்கிற மாதிரி சப்பாரஞ்சோடி போய்தான் நாட்டு அரசனை காப்பாற்றிருக்காங்க. எவ்வளோ ஒரு ரகசியம் வருகிறது ஐயா, புரியுதா?
புரியுது புரியுது.
புரியுதுங்க.
ஆமா, அருமையா.
நாட்டு அரசனை காப்பாற்றிருக்காங்க. அப்போது அந்த காலத்துல எல்லாம் முன்னோர்கள் இப்படித்தான் வாழ்ந்திருக்காங்க. அப்போது மெயின் அந்த காலத்தில் ராணியோட படம், ராஜாவோட படமெல்லாம் ஆதி காலத்தில் பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் ராஜாவோட படத்தையும் ராணியோட படத்தையும் ஜமீன்தாருக்கு இப்போ மாட்டி வச்சுருப்பாங்க. அது ஏன் மாட்டி வச்சுக்கிறாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வீரி சக்திகள் எல்லாம் உண்மையான வீரி சக்தியாக இருந்ததுனால இவங்க அரண்மனையில் மாட்டி வச்சாங்கன்னா அந்த வீரிய சக்தி இவங்க பார்க்க பார்க்க அவங்களுக்கு வீரியம் வரும், தைரியம் வரும். அதுக்காகத்தான் அந்த காலத்தில் வாள், கத்தி, எருமை இது எல்லாமே அவங்க சொல்லி வச்சதுக்கு காரணம். அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் முன்னோர்கள் தேடி வச்ச சொத்து ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலும் நீங்கள் அந்த பொருளை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கலாம்.
வீட்டில் வைங்க. அந்த முன்னோர்கள் வந்து அதில் குடியிருப்பாங்க. ஏன்னா ஒரு பொருளை பாதுகாப்பு பண்ணுறது அந்த காலத்தில் பெரிய விஷயம். ஒரு முளை இடம் இன்னொருத்தருக்கு விட்டு தர மாட்டாங்க. தனக்கு வேணுங்கிறத வந்து தனக்குன்னு வட்டம் போட்டு வேலி போட்டு எல்லாம் வச்சு தனக்குன்னு வச்சுருப்பாங்க. அதே போல் தான் அந்த முன்னோர்கள். இது எல்லாம் நீங்கள் கொண்டு வரும்போது இது பிரமாதமான வாழ்க்கையாக மாறிடுமே. நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தவே ஒரு சிறப்பான முறையில் நீங்கள் பவர் பண்ணணும்னா நீங்கள் ஒரு காப்பர் தகடில், நல்ல கெட்டியான தகடில் இந்த பேர் அடிக்கிற எழுத்து மிஷினுக்கு இது வரும். அதில் உங்கள் ஜாதகத்தை அந்த கிர்ரு கிர்ருன்னு வரைகிற மாதிரி வரைஞ்சி அதுக்கு 9 அபிஷேகம் பண்ணி அதுக்கு டெய்லி பொட்டு சந்தனம் வச்சு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் உங்களை பார்க்குற மாதிரி மாட்டி வைங்க. உங்களுக்கு உங்களை வந்து ஜாதகம் பார்க்குற மாதிரி வைங்க. எதுக்கால வைங்க அந்த அச்சரத்தை? அந்த கிரகம் பூரா உங்களை பார்க்க பார்க்க உங்கள் உடம்புல எல்லா சக்தியும் இயங்க ஆரம்பிச்சு.
அருமை ஐயா, அருமை.
ஐயா, இன்னொரு வாட்டி சொல்லுங்க ஐயா.
முதல் தடவையா இதை கேள்விப்படுறோம்.
இன்னொரு வாட்டி தடவை சொல்லுங்க ஐயா.
நம்ம ஜாதகத்தை ஒரு காப்பர் பிளேட்டில் சுத்தமாக கழுவி ராசி கட்டம் அமைச்சு உங்களுடைய கிரக நிலைகளெல்லாம் எந்தெந்த இடத்துல ராசி கட்டத்தில் இருக்குதோ எழுதி அதுக்கு தேவையான பொட்டு சந்தனம் சாமியெல்லாம் வச்சு ஒரு 9 விதமான அபிஷேகம், பால், பன்னீர், தேன், இளநீ, மஞ்சள் நீர், திருமஞ்சனம், அபிஷேக, பொங்கல், நைவேத்தியம் எல்லாம் அந்த சாமியோட சக்கரத்துக்கு பூஜை பண்ணி ஒரு தெய்வத்தை கொண்டு போய் கருவறையில் வச்சா எப்படி சாமிக்கு பவர் வருதோ அது ஒரு ஜாதகத்துக்கு பவர் வரும். அதை ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ, செவ்வாய் திசை நடக்குதா, செவ்வாய் என்பது முருகர். ஒரு அரளிப்பூ ஒரு பை வாங்கி உங்கள் ஜாதகத்துக்கே சஷ்டி நோக்க சரவண பவனார், சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேளான், பாதமிரண்டில் பன்மதி சருங்கி, கீதம்பாடா கிண்கிணியாடன், ஒரு சஷ்டி நோக்க சரவண பவங்கிற கந்த சஷ்டி கவசத்தை டெய்லி காலையில் காலையில் செவ்வரளி பூவும் கொஞ்சம் மஞ்சள் அரிசி வச்சு உங்கள் ஜாதகத்துக்கு டெய்லி பூ போட்டு சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் தொட்டு கும்பிட்டு எதுக்கால வைங்க, உங்கள் கிரகம் உங்களோட பேசும். எப்படி?
ரொம்ப சந்தோஷம்.